வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ என்ன பண்ண போகிறேன்னா ரசமலாய் செய்ய போகிறேன். ரொம்ப நாளாக ஆச்சு பிள்ளைங்களுக்கு ஸ்வீட் செஞ்சு கொடுத்து. அது ரசமலாய் இன்றைக்கி செய்யலான்ட்டு பேரன் காலையிலே சொல்லிட்டு போயிட்டாங்க ஸ்கூலுக்கு போகும்போது, இன்றைக்கி ஏதாவது ஸ்வீட் செய்யுங்க பாட்டி அப்படின்னு. ரசமலாய்க்கு பால் காய்ச்சி வச்சுருக்கிறேன். ரெண்டு லிட்டர் பசும்பால் காய்ச்சி வச்சுருக்கிறேன். நீங்கள் என்ன பால் வேணாலும் ஊற்றிக்கோங்க. நான் ரெண்டு லிட்டர் பசும்பால், மலாய் செய்கிறதுக்கும் பால் தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். நான் எப்படி செய்கிறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், ரெண்டு லிட்டர் பசும்பால் பாட்டி ஊற்றி வச்சுருக்கிறேன். இதில் ஒரு லிட்டர் பால் வந்து எடுத்து வச்சுருக்கேன் மலாய் செய்கிறதுக்கு. ரெண்டு லிட்டர் பால் இது கொதிச்சிருச்சு. திரும்பி நான் ஆஃப் பண்ணிட்டேன். அதனால் திரும்பி கொஞ்சம் சூடு பண்ணிவிட்டு வினிகர் ஊற்ற போகிறோம். ஒயிட் வினிகர் ஊற்றி அது தெ பாலை திரைய வைக்கலாம். எப்படி திரைய வைக்கிறேன்றதை பாருங்கள். பாருங்கள், வினிகர் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றணுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தான் வினிகர் ஊற்றணும். பாருங்கள், பால் திரைஞ்சிருச்சு. வினிகர் ஊற்றுனீங்கன்னா பால் நல்லா திரைஞ்சிரும். நல்லா கொதிக்க வச்சு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வினிகர் ஊற்றுங்க. நான் வினிகர் ஊற்றும்போது ஃபோனை ஆன் பண்ணலை, மறந்துட்டேன் ஃபோனு. கொஞ்சம் கொஞ்சமாக வினிகர் இந்த பாருங்கள், ஊற்றின வினிகரில் இன்னும் ஒரு ஸ்பூன் வினிகர் அப்படியே இருக்குது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க. பால் திரைஞ்சிருச்சுன்னா ஸ்டாப் பண்ணிடணும். நல்லா கொதிச்சு இன்னும் கொதிச்சோன்னே ஆஃப் பண்ணிடுங்க. தொ கொதிச்சுக்கிட்டு அடுப்பில் கொதிச்சுக்கிட்டு இருக்கும்போதே ஊற்றக்கூடாது. கொதிச்சோன்னே ஆஃப் பண்ணிடணும். இப்போ நான் இது வடிகட்டிக்கிறேன். இது ரெண்டு லிட்டர் பால். எவ்வளோ தண்ணி பாருங்கள் பாலில் வருது. இதை கொஞ்சம் பச்சை தண்ணி ஊற்றி கழுவிட்டு வந்துடுறேன். பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் நல்லா வடிகட்டியாச்சு. இது கொஞ்சம் நேரம் ஆறட்டும். ஆறினோன்னே பாட்டி எப்படி பிசையணும்னு காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த மாதிரி ஒரு வடச்சட்டி வடைச்சட்டி எடுத்துக்கோங்க. அதில் முதல்ல கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ இந்த பால் இது மிளாயோடு இருக்குது பாருங்கள், இதை எடுத்து இதில் ஊற்றிக்கிறேன். இது நல்லா இன்னும் சுண்டி வரணும். இந்த ஒரு லிட்ரு பால் ஒரு அரை லிட்ரு பால் அளவுக்கு வரணும். பால் அடி பிடிக்காத அளவுக்கு ஆடை வரும்போது அப்படியே எடுத்து எடுத்து விடணும் நம்ம. இது ஏற்கனவே கொஞ்சம் ஆடை இருந்துச்சு, காலையில் எடுத்த ஆடையும் அதிலே போட்டிருக்கிறேன். பால் ரொம்ப திக்காக இருந்தால் தான் ரசமலாய் செய்ய முடியும். இது நல்லா சுண்டி வரட்டும். பார்த்திங்கன்னா பாட்டி இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இப்படியே பிசைஞ்சிக்கிட்டே வரணும். இப்படியே உள்ளங்கையில் இந்த இங்கே இந்த கை இந்த கையை வச்சு நம்ம பிசையணும். மாவு எப்படி சப்பாத்தி மாவு வருமோ அந்த அளவுக்கு பிசைஞ்சு கொண்டு வரணும். இப்படி தான் உதிரி உதிரியாக தான் இருக்கும், கெட்டியாக தான் இருக்கும். இதை நம்ம அப்படி பிசைஞ்சு கொண்டு வரணும். இதில் கார்ன்ஃப்ளவரும் போ சேர்ப்பாங்க. நான் கார்ன்ஃப்ளவர் சேர்க்கல, வேண்டாம். குங்கும குங்குமப்பூ மட்டும் கலருக்கு குங்குமப்பூ மட்டும் சேர்த்திங்கன்னா போதும், வேறு எதையுமே சேர்க்க வேணாம். குங்குமப்பூ, பால், சுகர். இது மட்டும்தான் இதுக்கு சேர்க்கணும். வேறு எந்த பொருளும் எந்த மாவும் சேர்க்காதீங்க. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இப்படியே பண்ணிக்கிட்டு வந்தோம்னா நம்ம உள்ளங்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எடுத்து அது நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்துடும். கொஞ்சம் நேரம் பிசையணும், கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். நம்மளுக்கு வேணும்னா நம்ம நல்லா ருசியான ச சாப்பிட்ணும், சு நல்ல ஸ்வீட் சாப்பிட்ணும் அப்படின்னா நம்ம அது கொஞ்சம் டைம் எடுத்து பண்ணி தான் ஆகணும். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஸ்வீட்லாம் சமைச்சு கொடுக்கணுன்னா நம்ம கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். பொறுமையாக நம்ம இதெல்லாம் செஞ்சு சமைச்சு கொடுக்கணும் குழந்தைங்களுக்கு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கடையில் வாங்கினோம்னா ஒன்று வந்து நூறுரூவா பக்கம் வரும், நூறுரூவாய்க்கு மேலே தான் இருக்கும். வீட்டில் செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க ஒரு மூணு சாப்பிடும், ரெண்டு நாளைக்கு கூட சாப்பிடுவாங்க. கொஞ்சம் அதிகமாக இன்னும் ஒரு லிட்ரு பால் அதிகமாக வாங்கினீங்கன்னா இப்போ இது ரெண்டு லிட்ரு பால் தான். எப்படி இதில் எப்படி இருபது பார்க்கலாம், எவ்வளோ உருண்டை வருதுன்ட்டு உருட்டி பார்க்கலாம். இந்த மாதிரியே ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா நம்ம கையில் உருட்டணும். நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு கொண்டு வந்துட்டேன். நீங்கள் பத்து நிமிஷம் பிசைஞ்சிக்கிட்டே இருந்தீங்கனாலே இது கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எடுத்து இப்படியே பண்ணிக்கிட்டே இருந்தீங்கனாலும் அப்படியே மாவு மாதிரி வந்துடும். இன்னும் கொஞ்சம் பிணையணும், இன்னும் கொஞ்சம் மாவாட்டம் வரணும். இப்போ சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்துருச்சு, இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் பிசையணும். உருட்டும் போது இப்படி ஒன்றா வரணும் எல்லாமே. உருட்டும் போது இந்த மாதிரி பதத்துக்கு வந்துட்டாவே போதும். நம்ம உருண்டை பிடிக்கும்போது நல்லா அழகாக வரும், பிரியாமல் இருக்கும். இது இருக்கட்டும். பாலை பார்க்கலாம். இப்படி பொங்கிட்டு வருது. இந்த ஆடையெல்லாம் என்ன பண்ணுங்க, எடுத்து எடுத்து விடணும். பாலை விட்டுறாதீங்க, பாலை கரெக்டாக பார்க்கணும். அடி பிடிச்சிடக்கூடாது பால். இந்த டிஷ்ஷு செய்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும், இருந்தாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். டைம் எடுக்கும், சீக்கிரம் செய்ய முடியாது, கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். பால் திக்காகணும். நம்மளுக்கு பன்னீர் வந்து மாவு பதத்துக்கு வரணும், இதெல்லாம் வரணும் இல்லையா? பாட்டி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குக்கர் எடுத்துக்கோங்க. அப்போ தான் மூடி வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ பாட்டி இட்லி குக்கர் வச்சுருக்கிறேன். அது வந்து மூடி வச்சாம்னா நல்லா வேகணும். அதில் வந்து இந்த கப்பில் வந்து அஞ்சு கப்பு தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். இதில் வந்து மூணு கப்பு சர்க்கரை போட்டுக்கிறேன். மூணு கப் சர்க்கரை போட்டுட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா பால் வந்து நல்லா திக்கு பதத்துக்கு வந்துருச்சு. பால் நல்லா ஒரு பக்கம் பால் நல்லா இந்த பாருங்கள், இந்த மாதிரி ஆடையெல்லாம் எடுத்து எடுத்து விட்டு அடி பிடிக்காமல் காய்ச்சணும். இதில் குங்குமப்பூ போட்டுக்கிறேன்.
சும்மா ஒரு சிட்டிக்கை தான் போட்டிருக்கேன். அது வாங்கி நிறையா ஸ்வீட் செஞ்சுட்டேன் நான். கொஞ்சம் இருந்தது. இப்போ ரசமலாய்க்கு போட்டுக்கலாம். இந்த கலர் நல்லாயிருக்கும். இது கலர் கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கட்டும். தேவைப்பட்டால் ஃபுட் கலர் கூட கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா கலராக எல்லோ கலராக வேணும்னா ஃபுட் கலரும் போட்டுக்கலாம். எனக்கு இந்த குங்குமப்பூ கலரே போதும், கரெக்டாக வந்துடும். நம்ம கொதித்து பால் இன்னும் கொஞ்சம் நல்லா வற்றி வரும்போது நல்லா பால் நல்லா ரஃப்ரி நல்லா ரஃப்ரி பதத்துக்கு வரணும். வந்த அப்புறம் விட்டுறலாம், இறக்கி வச்சிடலாம். இப்போ பாட்டி என்ன பண்ணுறேன், உருண்டை பிடிக்கலாம். இப்போ ரஃப்ரிக்கு கொஞ்சம் சர்க்கரை போட்டுக்கலாம். இந்த குண்டு கரண்டியில் மூணு கரண்டி போட்டுக்கிறேன். அதில் எப்படி மூணு கப்பு சர்க்கரை போட்டோன்னா குண்டு கரண்டியில் மூணு கரண்டி சர்க்கரை போட்டுக்கலாம். ரொம்ப அதிகமாக போட வேணாம், அதுவும் ஸ்வீட்டாக இருக்கும், இதுவும் ஸ்வீட்டாக இருக்கும், கரெக்டாக இருக்கும். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். நம்ம அதுக்குள்ளேயும் ரசமலாய் உருண்டை பிடிச்சிடலாம். இது கூட பார்த்திங்கன்னா பாதாம், வெறும் பாதாம் தான் போடுறேன், பிஸ்தா போடலை நான். அது நுணுக்கி வச்சுருக்கிறேன் பாட்டி, அதை போட்டுக்கலாம். ஏலக்காய் பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம் வாசனைக்கு. நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். நல்லா பால் திக்காயிருச்சு. ஜீரா கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளேயும் உருண்டை பிடிச்சிட்டோம். இந்த மாதிரி வெடிக்காத அளவுக்கு நம்ம உருண்டை விட்டோம்னா அந்த மாதிரி வரணும். வெடிக்கக்கூடாது. இன்னும் வெடிக்குது பாருங்கள், வெடிக்காத அளவுக்கு வரணும். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி விரியக்கூடாது, விரியாத அளவுக்கு இருக்கணும். இந்த மாதிரி வெடியக்கூடாது. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நசுக்கணும்னா விரியக்கூடாது. அந்த அளவுக்கு நம்ம ஸ்மூத்தாக பிசையணும். நம்ம பிசைகிறதுல தான் இருக்குது. பாட்டி இது ஒன்று ஒன்றா உருட்டி உருட்டி போடுறேன். நல்லா அழுத்தி உருட்டினிங்கன்னா அது அப்படியே இருக்கும். பாருங்க, தண்ணி நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குது. பாட்டி ஸ்டவ் ஸ்லோவாக பண்ணிட்டேன். தண்ணியில் போட்டுக்கலாம், கொதிக்கிற தண்ணியில் போட்டுடலாம். யார் வேணாலும் செய்யலாம், ரொம்ப ரொம்ப ஈஸி. ஆனால் கொஞ்சம் டைம் எடுத்துக்கும், பொறுமையாக செய்யணும். யார் வேணாலும் செய்யலாம். சீக்கிரம் பத்து நிமிஷத்தில் செஞ்சிடலாம், அஞ்சு நிமிஷம் செய்யலாம். இந்த இந்த டிஷ் அந்த மாதிரி செய்ய முடியாது, இது கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். கொஞ்சம் பொறுமையாக செய்யணும். நம்ம ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து செய்யணும். இப்படி போடும்போது மேலே வரணும், கீழே போய் உட்காரக்கூடாது. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ரப்ரி திக்காகிக்கிட்டே இருக்குது. நல்லா திக்காகணும். ரப்ரி திக்கானால் தான் அது நம்மளுக்கு ஊற்றுறதுக்கு பாருங்கள், ரப்ரி நல்லா திக்காகணும். ரொம்ப நல்லா திக்காக வரணும், தண்ணியாக இருக்கக்கூடாது. இந்த பாருங்க, திக்காக ஆயிடுச்சு. ஆனால் இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் திக்காகணும். இது ஒரு பக்கம் இருந்துக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி ஆடை போ விழுகக்கூடாது. இந்த ஆடையை எடுத்து எடுத்து நீங்கள் போட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ மூடி வச்சிடலாம். நல்லா கொதிக்கட்டும், மூடி வச்சிடலாம். நல்லா வேகணும். இது எந்தெந்த பாயிண்டில் வேக வைக்கணுன்றதை பாட்டி காமிக்கிறேன். இப்போ இப்போ நல்லா கொதிக்குது இல்லையா? கொதிச்ச உடனே மூடி வச்சிடலாம். அரை லிட்ரு, ஒரு லிட்ரு பால் ஊற்றுனா அரை லிட்ரு பால் பக்கம் வந்துருச்சு பாருங்கள். இது வரைக்கும் இருந்துச்சு பால். பால் எவ்வளோ குறைஞ்சிருச்சு பாருங்கள். அந்த மாதிரி குறைஞ்சி வரணும். அப்போ தான் ரஃப்ரி நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ கொதிச்சுட்டு பால் திக்காயிருச்சுன்னு போடக்கூடாது நம்ம. அது வந்து சுகர் போட்டு சுகர் போட்டும் கொஞ்சம் தண்ணி ஆகணும், தண்ணி ஆகும் பால். அப்போ என்ன பண்ணணும், அந்த சுகரும் நல்லா திக்காகணும், நல்லா வற்றணும். இப்போ நம்ம மூணு கரண்டி இதில் குண்டு கரண்டியில் போட்டிருக்கோம் இல்லையா, அது அது கொஞ்சம் தண்ணி ஆகும் பால். தண்ணி ஆகும்போது இன்னும் கொஞ்சம் கொதிக்க வச்சோம்னா அதுவும் சேர்ந்து வற்றணும். நல்லா வற்றி திக்காக வந்தால் தான் அது ரப்ரி. கையை மட்டும் எடுத்துடாதீங்க, விட்டிங்கன்னா பால் வந்து அடி பிடிச்சிரும். அடி பிடிச்சிருச்சுன்னா அந்த நீங்கள் செய்கிற எல்லா டிஷ்ஷுமே அது எல்லாம் டோட்டல் வேஸ்ட் ஆயிரும், அடி பிடிச்சிருங்க. திறந்து பாருங்க, பாருங்கள் எப்படி கொதிச்சு வருதுன்னு. இது இன்னும் வேகலை, இன்னும் வேகணும். பாருங்கள், இப்போ அஞ்சு நிமிஷம் ஆச்சு. அஞ்சு நிமிஷம் ஆச்சுன்னா என்ன பண்ணுறேன், ஸ்டவ்வை ஸ்லோ பண்ணிட்டேன். ஸ்டவ்வை ரொம்ப ஸ்லோ பண்ணிவிட்டு ஸ்லோ பண்ணிட்டேன் பாருங்கள். கொஞ்ச நேரம் சென்று அது கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். கொஞ்ச நேரம் அதெல்லாம் அடங்கின அப்புறம் திரும்ப ஸ்டவ்வை கொஞ்சம் அதிகமாக வச்சு, தீ கொஞ்சம் அதிகமாக வச்சு திரும்பி ரெண்டு தடவை கொதிச்சிச்சின்னா முடிஞ்சது. அப்போ தான் நல்லா வெந்திருக்கும். வெந்து நல்லா புஸ்ஸுன்னு நல்லா வரும், பெருசாக வரும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மடங்கு தான் இருக்குது. இன்னும் இந்த மாதிரி இது வந்து டபுள் மடங்கு ஆகணும். கொஞ்சம் கொஞ்சம் சின்னது போட்டிருக்கேன், ஒன்று ஒன்று பெருசு போட்டிருக்கிறேன். இது நல்லா அடங்கிருச்சு பார்த்திங்கன்னா. திரும்பி இப்போ மூடி வச்சுட்டு ஸ்டவ்வை பெருசு மூடி வைக்கணும். திறந்தே உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், திரும்பி ஸ்டவ்வை அதிகம் அதிகப்படுத்துகிறேன். இந்த பக்கம் ரப்ரி பத்திரமா பார்த்துக்கோங்க. அதை அது மேலே கண்ணு வச்சுட்டிங்கன்னா ரப்ரி வீணாக போயிடும். இப்போ இன்னொரு தடவை மூடி வச்சிடலாம். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா ரப்ரி இன்னும் திக்காயிருச்சு பாருங்க. திக்காகி ஆடையெல்லாம் எப்படி இருக்கு பாருங்க. இந்த மாதிரி தான் ரப்ரி வரணும். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகட்டும். நம்மளுக்கு நல்ல ரஃப்ரி கிடைக்கணுன்னா இந்த மாதிரி ஆடையெல்லாம் திரண்டு இப்படி ஆடையோடு வரணும். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். கடையில் வாங்குறத விட ரொம்பவே நல்லாயிருக்கும் நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்றது. இப்போ திறந்து பார்ப்போம்.
பார்த்திங்கன்னா எப்படி டபுள் ஆயிடுச்சு பார்த்திங்களா? மொதல் பார்த்ததுக்கும் இப்போ பார்த்ததுக்கும் பாருங்கள், டபுள் ஆயிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பவுலில் எடுத்து ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். இந்த பவுலில் எடுத்து புழிஞ்சி ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். அந்த மாதிரி கொஞ்சம் ஸ்லோ பண்ணிட்டு, ஸ்டவ் ஸ்லோ பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு நிமிஷம் விட்டுட்டு திரும்பி அது அந்த கொதிக்கிறதெல்லாம் அடங்கின அப்புறம் திரும்பி கொஞ்சம் நேரம் ரெண்டு நிமிஷம் விட்ட அப்புறம் திரும்பி கொஞ்சம் நேரம் ஸ்டவ் ஆன் பண்ணி கொதிக்க விடணும். கொதிக்க விட்டு நல்லா மூடி வச்சிட்டிங்கன்னா டபுள் ஆயிரும். இப்போ இது புளியணும். இது புளியறது எப்படின்றது உங்களுக்கு காமிக்கிறேன். எடுத்துட்டேன் இல்லையா? இப்போ இது வந்து புளியணும். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா தண்ணியோடு எடுத்து போடக்கூடாது, சர்க்கரை தண்ணியோடு இந்த மாதிரி புளிஞ்சிடணும். புளிஞ்சிங்கன்னா அது நல்லா வந்துடும். அப்போ இதில் போட்டுக்கோங்க. பொறுமையாக தான் செய்யணும், அவசரப்படக்கூடாது. இப்போ இந்த குண்டு கரண்டியில் உங்களால் புளிய முடியலைன்னா இன்னொரு கரண்டி எடுத்துக்கோங்க. இன்னொன்று வேறு தோசை கரண்டி மாதிரி எடுத்துக்கோங்க. ம் இப்போ பாருங்கள், கரெக்டாக நம்ம வீட்டில் நல்லாவே செய்யலாம். எல்லாமே நம்ம வீட்டில் செய்யலாம். எதுவுமே தெரியலைன்னு மட்டும் சொல்லாதீங்க, இல்லைன்னு சொல்லாதீங்க, தெரியலன்னு சொல்லாதீங்க. இது நம்ம நாவில் வரவே கூடாது. இல்லை தெரியலை அப்படின்லாம் வரக்கூடாது. முயற்சி பண்ணுறோம் அப்படின்னு தான் சொல்லணுமே தவிர அது இது இந்த டிஷ்ஷாக முயற்சி பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு தான் சொல்லணும். இது எனக்கு தெரியாதே, இது எப்படி செய்யணும்னே தெரியாது, கஷ்டமாக இருக்கும் செய்ய அப்படி நம்ம குழந்தைங்க ஆசையாக கேட்டாக்க முயற்சி பண்ணுறேன்ப்பா அப்படின்னு சொல்லணும். ஓகேவா? இது எல்லாத்தையும் புழிஞ்சிட்டு பாட்டி காமிக்கிறேன். இந்த மாதிரி தான் புளியணும். இந்த மாதிரி எடுத்து பொறுமையாக புழிஞ்சுங்க. புழிஞ்சிட்டு ரஃப்ரி எப்படி ஊற்றுறதுன்றதை காமிக்கிறேன். பார்த்திங்கன்னா ரப்ரி பார்த்திங்கன்னா எவ்வளோ திக்காகிடுச்சு பார்த்திங்கன்னா. இப்போ தான் பாட்டி ஸ்டவ் ஆஃப் பண்ணேன், திக்காகிடுச்சு. இந்த மாதிரி தான் செய்யணும் ரப்ரி. இவ்வளோ நேரம் கொதிச்சிக்கிட்டே தான் இருந்துச்சு. இப்போ தான் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணேன். பாருங்கள் எவ்வளோ இது வரைக்கும் வச்சு இருந்தது, எவ்வளோ கொஞ்சமாகிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி தான் ரப்ரி கொஞ்சமாக திக்காக அப்படி இருக்கணும். தண்ணியை பால் கொதிச்சிச்சு கொதிச்ச உடனே கொ போட்டுடலான்ட்டு போடக்கூடாது. இந்த மாதிரி இருந்தால் தான் இந்த ரஃப்ரி கொதித்து தேங்காய் தேங்காய் இல்லை என்னென்னா சர்க்கரையெல்லாம் போட்டு கொதிச்ச உடனே ஊற்றுனீங்கன்னா அது வந்து ரஃப்ரி கிடையாது, குலோப்ஜாம். இந்த மாதிரி திக்காக வந்தால் தான் அது ரஃப்ரி. இந்த மாதிரி எடுத்து ஊற்றுங்க. ஊற்றுனீங்கன்னா கொஞ்சம் நேரம் சென்று பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் அப்படியே வைங்க. உடனே எடுத்து சாப்பிடக்கூடாது. ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் அப்படியே இருந்ததுன்னா என்ன ஆகும், அழகாக பெருசாகிட்டு வரும், அப்படியே உப்பி வந்துடும், ஃபார்ம் ஆகி வரும். அப்போ நம்ம எடுத்து குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். ரெண்டு நிமிஷம் பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷத்தெல்லாம் இதை செய்ய முடியாது. ரஃப்ரி செய்கிறதுக்கு எப்படியும் முக்கால் மணி நேரம் ஆகும்.
என்ன கேட்டாலும் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, கடையில் வாங்கி கொடுக்காதீங்க. இந்த மாதிரி நீங்கள் சொன் நீங்கள் உங்கள் கைப்பட செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க அன்போடு நல்லா ஆரோக்கியமாக இருப்பாங்க. உங்கள் அஞ்சு விரலும் அதில் பதியணும். குழந்தைக்கு சோறு ஊட்டுறதா இருந்தாலும் சரி, நீங்கள் குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறதா இருந்தாலும் சரி, உங்கள் அன்பு உங்கள் அஞ்சு விரலும் ஐம்பொண்ணு இது, அது விரலெல்லாம் அதில் பதியணும். பதிச்சு கொடுத்தீங்கன்னா அந்த குழந்தைங்க வந்து ஆரோக்கியமாக இருப்பாங்க. எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் இருப்பாங்க. அன்பு உங்கள் மேலே அதிகமாக இருக்கும். நீங்கள் வந்து உங்கள் குழந்தைங்கள ரொம்ப நல்ல நல்ல குழந்தைங்களா வளர்த்துருப்பீங்க. சரியா? இந்த மாதிரி செஞ்சு குழந்தைங்க இந்த மாதிரி கேட்டாங்கன்னா கடையில் உடனே போய் வாங்கி கொடுக்காதீங்க. பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வருது. இது ரெண்டு மணி நேரம் ஆகும். ரெண்டு மணி நேரம் ஆன அப்புறம் பாட்டி காமிக்கிறேன் அது எப்படி வந்திருக்குன்னு. இப்போவே காமிக்க முடியாது. இந்த பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஃபார்ம் ஆகுது பாருங்கள். மேலே வரும், அப்படி பெருசாகி மேலே வரும், நல்லா ஊறி அப்போ பாட்டி எடுத்து காமிக்கிறேன். சூப்பராக இருக்கும் எடுத்து சாப்பிட்றதுக்கு. குழந்தைங்க ரொம்ப அழகாக சாப்பிடுவாங்க, ஆசையாக சாப்பிடுவாங்க. கடையில் வாங்கினா ஒன்று தான் சாப்பிட முடியும், இதுன்னா ரெண்டு மூணு சாப்பிடுவாங்க. இப்போ ரெண்டு லிட்டர் பாலில் எப்படி எனக்கு முப்பது முப்பது முப்பத்தஞ்சு பக்கம் வந்திருக்குது. ஓகேவா? ரெண்டு மணி நேரம் பொறுத்து காமிக்கிறேன் பாட்டி இது எப்படி வந்திருக்குதுன்ட்டு. அதெல்லாம் ஆறிடுச்சு. அப்படியே ரப்ரி இப்படி ஊற்றினா அப்படி கெட்டியாக இருக்கணும், அது மேலே அப்படியே இருக்கணும் ரப்ரி. பாட்டி சாப்பிட்டு பார்க்குறேன் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இன்னும் நாளைக்கு சாப்பிட்டிங்கன்னா, இன்னும் நாளைக்கு இல்லை, கொஞ்சம் ஈவினிங் கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட. அருமையோ அருமை, நல்லா சுவையாக இருக்குது. சாப்பிட்டா சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம், அந்த மாதிரி இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்து, இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு குழந்தைங்களுக்கு கொடுத்து அசத்துங்க. ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை வேலைக்கு போகிறவங்களாம் செஞ்சிட்டு இருக்க முடியாது. குழந்தைங்க கேட்டாக்க சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா எப்படி நீங்கள் ஒரு வா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வச்சு சாப்பிட்லாம் நீங்கள் நல்லாவே. பாலில் ரஃப்ரிலாம் நல்லா இது பண்ணால் கெடவே கெடாது. ரெண்டு மூணு நாளைக்கு வச்சு வெளியிலேயே வச்சு சாப்பிட்லாம். ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேவா? இந்த ரசமலாய் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நல்லா நல் நல்லாவே செஞ்சுருக்கேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இந்த ரசமலாய் உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்து சந்தோஷப்படுத்துங்க.